வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Powertrac Euro 45+ tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. ஆனால் 2 வீல் டிரைவாக வந்து மாற்றிக்கிட்டாங்க. வேணும் அப்படின்னா நம்ம 4 வீல் டிரைவ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாங்க. அதுக்கான ஆப்ஷனும் வண்டியில் இருக்குது. 2019 மாடலுங்க. 47 HP வரும். ஒரே ஓனர் வண்டி. 2800 மணி நேரம் ஓடி இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, reverse PTO ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. TN 49 registration. Extra ஃபிட்டிங்ஸில் top, bumper, hook bed எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ், டேக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Powertrac Euro 45+ tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.